சிரித்தால் பகையே அவன் கேலி சுடவில்லையா? காதல் வெல்லும் நேரம் தான் இது இல்லையா? துளிதான் நெருப்பே அது காட்டை சுடும் இல்லையா? சொல்லு உந்தன் நெஞ்சுக்குள் நெருப்பில்லையா? உன் காதல் தேவதையாசித்தால் நீ உடலும் உயிரும் தந்துவிடு. ஒரு போரை பகைவன் நேசித்தால் அவன்.
சில பாடல் வரிகளை கேட்கும் போது நமக்காகவே படிக்கப்பட்ட மாதிரி இருக்கும். ஒரு சில வரிகளை கேட்கும் போது கண்ணில் இருந்து அப்படியே கண்ணீர் வெள்ளமாக பொங்கிடுமா. மிஸ்டர் ரகு என்கிட்ட இன்ஸ்டால கேட்டார், காதலுங்கிறது வரும்போது ஹாப்பினஸை கொடுக்குது, போகும்போது பெயினை மட்டும் ஒரு சிலருக்கு கொடுத்துட்டு போயிடுது. என்ன ஜேபிஆர் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. மிஸ்டர் ரகு, நான் சொல்லட்டா, காதலுங்கிறது ஒரு அழகான பயணம். ஆரம்பத்தில் எப்படி இருக்கோ முடியும் வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. சிலரோட பார்வையில் தான் மாற்றம் தேவைன்னு நான் நினைக்கிறேன். காதல் கொடுக்கக்கூடிய அழகான நினைவுகளை நேசிச்சாவே போதுமே, அவங்க நம்ம கூட தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த நினைவுகளோடவே வாழ்றது கூட காதல் தான். Thanks for you your memories மாதிரி உங்கள் மெமரிஸை ட்ரிவன் பண்ணி பாருங்கள், சண்டைகளை டெலீட் பண்ணுங்கள், ஹாப்பினஸோட ட்ராவல் பண்ணி பாருங்களே. காதல் தரக்கூடிய அழகான வாழ்க்கை உங்களுக்கு அப்போ புரியும். அவங்க மேலே நீங்கள் வெறுப்பை தான் காட்டணும்னு அவசியம் கிடையாது. க்யூட்டான ஸ்மைலை காட்டுங்க, அதுவே உங்கள் காதலாக அவங்க புரிஞ்சுப்பாங்க. Because love is a not என் காடுங்க. காதலுங்கிறது கடைசி வரைக்கும் நம்ம கூட பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய அழகான நினைவுகள்.
பார்த்த உடனே படபடக்குது, பழகி பார்க்க மனம் துடிக்குது, நெருங்கி நடக்க நடு நடுங்குது, நேரில் பேச மனம் தவிக்கிறது.